பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசாயா தீர்க்கதரிசி புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் முப்பத்தி ஐந்து, இறைவார்த்தை நான்கு. உள்ளத்தில் உறுதியற்றவர்களை நோக்கி, திடன் கொள்ளுங்கள், அஞ்சாதீர்கள், இதோ உங்கள் கடவுள் பழி தீர்க்க வருவார், அநீதிக்கு பழி வாங்கும் கடவுளாக வந்து உங்களை விடுவிப்பார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, நேற்றைய பொழுதிலே எங்களை கண்மணி போல் பாதுகாத்து இரவு நேரத்திலே வான தூதர்களை அனுப்பி எங்களை சூழ்ந்து இருந்து காப்பாற்றிய கிருபைக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, நேற்று காலைய பொழுதிலே உம்மை நோக்கி ஜெபித்து விண்ணப்பங்களை ஏறெடுத்து ஜெபித்த பொழுது உமது அருள் ஆசீர்வாதத்தினால் எங்களை நிரப்பியிருப்பதற்காகவும் உமக்கு நன்றி அப்பா. நேற்றைய பொழுதிலே மன அமைதியும் சந்தோஷத்தையும் தந்திருப்பதற்காக நன்றி. இந்த நாள் எங்களுடைய கரங்களில் நீர் ஒப்பு கொடுத்திருக்கின்றீர். இந்த நாளை நீர் எங்களுக்கு தந்திருக்கின்றீர். இந்த நாளிலே தகப்பனே, உம்மை முன் நிறுத்தி நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. தாவீது அழகாக சொன்னாரே, எப்பொழுதும் என் கடவுளை எனது மன கண்கள் முன்பாக வைத்திருக்கின்றேன் என்று. ஆம் தகப்பனே, உம்மை நாங்கள் எப்பொழுதும் எங்களுடைய மன கண்களுக்கு முன்பாக வைத்து நடக்கக்கூடிய அன்பு செல்வங்களாக உருமாற வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. உம்மீது மட்டுமே நம்பிக்கை கொண்டு கடவுள் பயத்தோடு நடக்கக்கூடியவர்களாய் மாற வேண்டுமாயும் உம்மை நோக்கி மன்றாடுகின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எங்களுடைய குடும்பத்திற்காக உமக்கு நன்றி. தாய் தந்தையர்களுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. எங்களுடைய உறவினர்களுக்காக, சகோதர சகோதரிகளுக்காக நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். தகப்பனே, செல்கு செல்லக்கூடிய பாதைகள் எல்லாவற்றிலும் நீர் எங்களுக்கு பக்க துணையாய் இருந்து எங்களுக்கு முன்பாக சென்று எல்லாவற்றையும் ஆயத்தமாக்கி தருவதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த நாளிலே எந்த சூழ்நிலையிலும் உம்மை விட்டு வழிவிலகி சென்று விடாதபடி, உமக்கு பிரியமில்லாத காரியங்கள் செய்து விடாதபடி, உமது மன விருப்பத்தை அறிந்து உமது வார்த்தையின்படி நடக்கக்கூடியவர்களாய் நாங்கள் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கின்றோம். யார் யாரெல்லாம் விண்ணப்பம் செலுத்தி இதோ இந்த நேரத்தில் ஜெபித்து கொண்டு இருக்கிறார்களோ அவர்களுக்காகவும் நன்றி அப்பா. அநேக பிள்ளைகளுடைய நோய்களை குணமாக்கி இருக்கின்றீர். குறிப்பாக கேன்சர் நோயை குணமாக்கி இருக்கின்றீர். ஆண்டவரே, முட்டு வலி நோயை குணமாக்கி இருக்கின்றீர். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்திருக்கின்றீர். திருமண தடைகளை மாற்றி குடும்பங்களில் ஒரு அமைதியும் சந்தோஷத்தையும் கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி தகப்பனே.
உமது கரங்களில் இருந்து இவ்வளவு ஆசீர்வாதங்களை பெற்ற பிறகும் கூட நாங்கள் பாவத்தில் விழுகின்றோம். பாவ சிக்கலில் விழுந்து ஆண்டவரே எங்களை அழித்து கொண்டு இருக்கின்றோம். உலகபூர்வமான சிக்கலில் மாட்டிக்கொண்டு உலக மாயைக்குள் விழுந்து என் கடவுளை மறந்து அக்கடவுள் பயம் இல்லாமல் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை நாங்கள் உணர்கிறோம் சுவாமி. இந்த நாளிலே மனம் மாறி மனம் திருந்தி உம்மை நோக்கி வந்திருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் இதுவரை கண் இருந்தும் குருடர்களாய் வாழ்ந்த நாட்கள் போதும். ஆண்டவரே, எங்களுடைய கண்களினால் பாவம் செய்திருக்கின்றோம், எங்களுடைய வார்த்தைகளினால் பாவம் செய்திருக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் பாவ சிந்தைகளோடு இரவு நேரத்திலே படுக்கை அறைக்குள் கடந்து சென்றிருக்கின்றோம். இந்த நாளிலும் கூட எல்லா பாவங்களையும் உமது கல்வாரி சிலுவையில் ஆணி அடித்து அறைகிறோம் சுவாமி. சாபமான முள்முடியை தரித்து கொண்டு எங்களுடைய பாவத்தின் நிமித்தம் சாபமாக மாறினீரே. உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை கழுவி சுத்திகரித்தீரே. அதே போல் தகப்பனே, இந்த நாளிலும் நாங்கள் செய்த பாவங்களை நினைவு கூர்ந்து உமது கல்வாரி இரத்தத்தினால் நீர் அனைத்து பாவங்களையும் அழித்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. சிலுவையிலே எங்களுடைய கடன் பத்திரத்தை நீர் அழித்ததை போல இந்த நாட்களிலும் வாழக்கூடிய நாட்களிலும் என் ஆண்டவர் தாமே எங்களுக்கு புதிய ஒரு வாழ்க்கையை கொடுத்து பாவ மன்னிப்பை நிச்சயத்தை தந்து வழிநடத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அநேக பிள்ளைகள் உள்ளத்தில் உறுதியற்றவர்களாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள், திடமற்றவர்களாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். ஆண்டவரே, அப்படிப்பட்ட பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கின்றேன். உள்ளத்தில் உறுதியை கொடுப்பீராக, மனதில் நிம்மதியை கொடுப்பீராக. உடைந்து போய் இருக்கக்கூடிய பிள்ளைகள் உருமாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. திடன் இல்லாமல் இருக்கக்கூடிய பிள்ளைகள் திடன் கொண்டு வாழக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. தகப்பனே, நீரே எங்களுக்கு விடுதலை கொடுப்பீர். ஆண்டவரே, நீரே எங்களுக்கு பக்கபலனாய் இருப்பீர். எந்த சூழ்நிலையிலும் வாழ்க்கையில் பயந்து விடாதபடி என் ஆண்டவரை குறித்த பயத்தை மட்டுமே நாங்கள் நினைத்து, என் ஆண்டவர் நல்லதும் செய்வார், என் ஆண்டவர் தவறு தொடர்ந்து செய்கின்ற பிள்ளைகளை கண்டித்து தண்டித்து திருத்துவார் என்கின்ற நம்பிக்கையோடு வாழக்கூடிய பிள்ளைகளாய் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. எபிரேயர் பதிமூன்றாவது அதிகாரம் ஆறாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நாம் துணிவோடு ஆண்டவரே எனக்கு துணை, நான் அஞ்ச மாட்டேன், மனிதர் எனக்கு எதிராக என்ன செய்ய முடியும் என்கின்ற அந்த வார்த்தையின்படி எங்களுக்கு எதிராக எழும்பக்கூடிய மனிதர்களை ஒப்பு கொடுக்கின்றோம். எங்களுக்கு எதிராக தீமை செய்கிறவர்களை ஒப்பு கொடுக்கின்றோம். எங்களுடைய குடும்பத்திற்கு எதிராக ஆண்டவரே அநேக காரியங்களை செய்து கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கின்றோம். இவர்களுக்கு மன மாற்றத்தை கொடுப்பீராக, அவர்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பீராக. ஆண்டவரே, எங்களுக்கு துணையாய் இருப்பதை போல், எங்களுக்கு அடைக்கலமாய் இருப்பதை போல், எங்களுக்கு அரணும் கோட்டையுமாய் இருப்பதை போல் தொடர்ந்து நாங்கள் அஞ்சாமல் என் ஆண்டவரோடு இணைந்து துணிவோடு வாழக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. அந்த நாளிலே இஸ்ரவேல் மக்களை பார்த்து ஜோஷுவா பயந்த நேரத்திலே, ஆண்டவரே நீர் அவரிடம் சொன்னீரே, நீ நம்பிக்கையோடு இரு, துணிவோடு இரு, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று வாக்கு கொடுத்து இஸ்ரவேல் மக்களை வழிநடத்த ஞானத்தையும் பலத்தையும் அவருக்கு கொடுத்தீரே. அதே போல் இந்த நாளிலே இந்த உலகத்தில் வாழக்கூடிய பலத்தையும் வல்லமையும் நீர் எங்களுக்கு தருவீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இதோ அதிகாலையில் என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பங்களையும் ஒப்பு கொடுக்கின்றேன். யார் யாரெல்லாம் இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிறார்களோ அவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். யார் யாரெல்லாம் முழு உள்ளத்தோடு உம்மை தேடி வந்து விசுவாசத்தோடு உம்மை நோக்கி மன்றாடி கொண்டு இருக்கிறார்களோ அவர்களையும் ஒப்பு கொடுக்கின்றேன். அவருடைய செயலை ஒப்பு கொடுக்கின்றேன். அவருடைய சிந்தனையை ஒப்பு கொடுக்கின்றேன். ஒருவேளை பாவத்தில் விழுந்திருந்தால் என்னுடைய பா என்னுடைய பாவத்தின் நிமித்தம் என் ஆண்டவர் என்னுடைய எனக்கு குரல் கொடுக்கவில்லை, செவி கொடுக்கவில்லை என்கின்ற எண்ணத்தோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கின்றேன். ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடுவீராக. ஒவ்வொரு பிள்ளைகள் மீது மனம் இறங்குவீராக. ஆசீர்வாதத்தின் வல்லமையை கொடுப்பீராக. பலத்தின் வல்லமையை கொடுப்பீராக. திருவெளிப்பாடு ஒன்றாவது அதிகாரம் பதினேழாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றதே, அஞ்சாதே, முதலும் முடிவும் நானே என்கின்ற வார்த்தையின்படி எல்லா சூழ்நிலைகளிலும் என் ஆண்டவர் மீது மட்டுமே அச்சம் கொண்டு எந்த ஒரு மனிதர் மீதும் அச்சம் கொள்ளாதபடி வாழக்கூடிய பாக்கியத்தை பிள்ளைகளுக்கு கொடுப்பீராக. ஆண்டவரே, நோய்வாய்ப்பட்டு இந்த நாளிலே சிகிச்சை பலனின்றி மருத்துவமனையில் ஐசியூவில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கின்றேன். கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். ஹெச்ஐவி எய்ட்ஸ் நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். இதய சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு தவிக்கக்கூடியவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் தொடுவீராக, ஒவ்வொருவரையும் தொட்டு குணமாக்குவீராக. என் ஆண்டவருடைய வல்லமை கடந்து வர வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை ஒப்பு கொடுக்கின்றேன். யாதுமறியாத ஆத்துமாக்களை ஒப்பு கொடுக்கின்றேன். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை ஒப்பு கொடுக்கின்றேன். எங்களுடைய குடும்பத்திலும் மரித்த எங்களுடைய மூதாதையர்களுடைய ஆத்துமாக்களை ஒப்பு கொடுக்கின்றேன். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. இந்த நாளிலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, விண்ணக அரசியே, கன்னி தாயே, ஜெபமாலை அன்னையே, தொடர்ந்து உமது பிள்ளைகளாகிய எங்களுக்காக பரிந்து பேசி தெய்வ பயத்தை பெற்றுத்தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.